வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றோம். இன்று நாம் சிந்திக்க இறைநிலை வழங்கியுள்ள தலைப்பு மகிழ்ச்சிக்கான மந்திரச்சாவி அருட்காப்பு என்பதே ஆகும். அன்பும் கருணையோடு நம் அருட்தந்தை நமக்கு அளித்துள்ள பாதுகாப்பு கவசமே அருட்காப்பு ஆகும். அருட்காப்பு ஒரு பாதுகாப்பு வளையம். இறையாற்றல் என்றென்றும் நம்முடனே தேங்கி நிறைந்து இருந்து நம்மையும் நம் குடும்பத்தாரையும் பத்திரமாக பாதுகாத்திட மகரிஷி அளித்திட்ட அருள் மந்திரமே அருட்காப்பு என்றால் அது முற்றிலும் உண்மை ஆகும். அருட்காப்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையும் ஆக இந்த அருட்காப்பினை இந்த அருட்காப்பினை நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறை தவம் இயற்றும் போதும் நமது ஒவ்வொரு செயல் தொடங்கும் போதும் சொல்லி இறைநிலையின் கருணையை பெற்றுக்கொள்ள மகரிஷி அவர்கள் கருணையோடு வடிவமைத்து நமக்கு வழிகாட்டி உள்ளார். அருள் என்றால் கருணை, காப்பு என்றால் பாதுகாப்பு அளிப்பது. இறைநிலையின் கருணையான பாதுகாப்பை பெற குருவருள் நமக்கு கருணையோடு தந்ததே இந்த அருட்காப்பு. கருணை என்பதற்கு விளக்கமாக நமது மகரிஷி அவர்கள் அளித்திட்ட சிந்தனை என்ன தெரியுமா? தன்னோடு இணைந்துள்ள மற்றொன்றுக்கு தனது ஆற்றலை தொடர்ந்து அளித்து அதனை காத்து வருவதுதான் கருணை. தன்னோடு இணைந்துள்ள மற்றொன்றுக்கு தனது ஆற்றலை தொடர்ந்து அளித்து அதனை காத்து வருவதுதான் கருணை. அப்ப அருட்பேராற்றல் கருணையோடு கூடிய மிகப்பெரிய அளப்பரிய ஆற்றல் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக விளங்குது இல்லையா? அத்தகைய அருட்பேராற்றல் கருணை நமக்கு ஆயுள் காப்பா அமையணுங்கிறது தான் நமது அருட்காப்போட மகிமை ஆகும். எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற. இது மனவளக்கலை அன்பர்களாகிய நமக்கு நன்றாக தெரியும். இந்த எல்லையற்ற இறை ஆற்றல் என் உள்ளும் புறமும் இவ்வுலகும் வானுலகும் எங்கும் நிறைந்து உள்ள நல்ல உண்மை நான் அறிந்த நாள் முதலாய் நாவில் நலமளிக்கும் சொற்களையே பேசும் உரம் பெற்றேன் என்று கவி பாடிய நம் அன்பு தந்தை நாமும் நம் குடும்பமும் உலகமும் நலம் பெற நலமளிக்கும் சொற்களை கொண்டு கோர்த்த முத்துச் சரமே அருட்காப்பு ஆகும்.
முதலில் காப்பு என்றால் என்ன என்று சிந்திப்போமா? இந்த காப்பு என்ற சொல் நமக்கு புதிதும் அல்ல, நாம் அறியாத புதிரும் அல்ல. நமது தினசரி காலை மாலை வாசலில் நீரெளித்து கோலம் போடும் பழக்கமே ஒரு காப்புத்தான். வீட்டிற்கு வெளியே உள்ள தூசி, கிருமிகள் போன்றவை வீட்டிற்குள் வராமல் இருக்க செய்திடும் ஒரு காப்புத்தான் வாசல் தெளித்தல் முறை ஆகும். கிராமங்களில் அதுவும் சாணம் தெளித்து கரைத்து தெளிக்கும் போது அது கிருமி நாசினியாக மாறி காப்பு தருகின்றது. பொங்கல் போன்ற பண்டிகைகளின் போது வாசலில் காப்பு கட்டுதல் நம் தமிழர் மரபு. அக்காப்பில் உள்ள மாவிலை, வேப்பிலை, ஆவாரம்பூ மற்றும் பீளைப்பூ ஆகியவை சிறந்த மருத்துவம் கொண்ட காப்பு ஆகும். கோவில் திருவிழா என்றால் ஊர் முழுவதும் மாவிலை வேப்பிலை தோரணம் கட்டி மஞ்சள் நீர் தெளித்து ஊருக்கே காப்பு கட்டுவது ஊர் முழுக்க ஒரு பாதுகாப்பு கவசத்திற்குள், சுகாதார காப்பிற்குள் கொண்டு வரும் நடைமுறை ஆகும். மேலும் கைகளிலும் மஞ்சள் காப்பு கட்டிக்கொள்வர். இந்த மஞ்சள் ஒரு கிருமி நாசினி, நம் உடல் நலத்திற்கு பாதுகாப்பு தருவது என்பதுடன் இக்காப்பினை பார்க்கும் போதெல்லாம் மனதிற்குள் நல்ல நினைவுகள், தூய நினைவுகள் மட்டுமே தோன்றி நமக்கு ஒரு எண்ண பாதுகாப்பை அளிக்கிறது என்பது ஒரு மனோதத்துவ விளக்கம் ஆகும். நம் குடும்பங்களில் குழந்தை பிறப்பதற்கு முன் ஏழு அல்லது ஒன்பது மாதத்தில் வளைகாப்பு என்னும் சடங்கு ஒன்று நடத்தி தாயையும் வயிற்றுக்குள் இருக்கும் சேயையும் ஒரு பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வருவதும் ஒரு வகை அருட்காப்பே ஆகும். காப்பு கட்டுதல் என்ற நடைமுறை பொதுவாக ஒரு சுபகாரியம், திருவிழா, திருமணம் திருமணம் போன்ற நல்ல விஷயங்களை ஆரம்பிக்கும் போது அச்செயல் நல்லபடியாக நடக்க வேண்டும், தடையின்றி பாதுகாப்பாக சிறப்பாக வெற்றி வெற்றிகரமாக அச்செயல் நிறைவு பெற வேண்டும் அப்படின்னு நினச்சி பெரியவங்களால் செய்யப்படும் ஒரு செயல் ஆகும். அதே போல்தான் நம் ஆசான் வேதா அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நமக்கு நாம் செய்யும் தவங்கள், நமது ஆன்மீக முன்னேற்றம், நமது வாழ்க்கை பயணம் ஆகியவை சிறப்பாக நடைபெற அருட்காப்பை நமக்கு ஒரு ஷீல்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. பிரபஞ்சக்களம் முழுவதும் நிரம்பியுள்ள இறைவெளி எப்பொழுதும் தான் படைத்துள்ள அனைத்தையும் பாதுகாத்து கொண்டேதான் இருக்கிறது. கருப்பைக்குள் இருக்கும் குழந்தைக்கும் கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கவனமாய் தவறாது உணவளித்து காக்கும் கருணைக்கடலான இயற்கை தனது இயற்கை விதி நேச்சர் லா மீறாது காப்பு அளித்து கொண்டே இருக்கும்போது இந்த அருட்காப்பு என்பது எதற்காக தனியாக? இது தேவையா? இறைநிலைக்கு தெரியாதா நம்மை பாதுகாக்க? மரம் வைத்தவன் தண்ணீர் ஊற்ற மாட்டானா என்ற போன்ற கேள்விகள் நம் மனதில், அதாவது நம் சிற்றறிவிற்குள் எழுகின்றன. அதற்குரிய விளக்கத்தினை சிந்திப்போமா?
அருட்காப்பு ஒரு விளக்கம். அருட்பேராற்றல் எங்கும் நிறைந்ததாக இருந்தாலும் அது ஓரிடத்தில் தேங்கியும் அந்த இடத்தை விட்டு விலகாமலும் இருக்க அத்தூய காந்த ஆற்றல் பாதுகாப்பு வளையமாக அமையட்டும் என்ற எண்ணத்தால் தான் அருட்காப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த அருட்காப்பினால் பயன்களை அடைவது பலர் அனுபவத்தில் கையாளும் ஒரு வழக்கம் ஆகும். எந்த நோக்கத்தை சேர்த்து இந்த காப்பை கொடுக்கிறோமோ அதற்கேற்ற பயன் விளையும். நாம் எடுத்த காரியத்தில் முயற்சியையும் வெற்றியையும் இந்த அருட்காப்பு கூட்டுவிக்கும். இதனால் உயிர் ஆற்றலின் விரயம் தடுக்கப்பட்டு சக்தி பெருகிக்கொண்டே போகின்றது. நாம் எடுத்துக்கொண்டுள்ள நோக்கம் தடங்கலின்றி நிறைவேறுகிறது என அருட்காப்பின் சிறப்பை எடுத்துரைக்கின்றார் நம் அருட்தந்தை அவர்கள். கண்களை இமை காப்பது போல நம்மை காத்து நிற்கும் கவசம் அருட்காப்பு ஆகும். ஒரு கவிஞன் தான் இயற்ற இருக்கும் கவிதை நூல் நல்ல முறையில் இயற்றி முடிக்க வேண்டும் என்ற வேண்டுதலோடு முதலில் காப்புச் செய்யுள் என்ற ஒன்றை பாடுவான், அதாவது இயற்றுவான். ஆத்திச்சூடி அமர்ந்த தேவா ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. இது ஔவை இயற்றிய ஆத்திச்சூடி காப்புச் செய்யுள். காப்பெடுக்க வந்தேனே கௌரியம்மா தாயாரே, காத்தென்னை தேற்றிடுவாய் காளி மகாதேவியே. இது கேதார கௌரி காப்பு பாடல். இதுபோல மகரிஷி அவர்கள் நம் வாழ்வு நலம் பெற அளித்திட்ட காப்புச் செய்யுளே அருட்காப்பு ஆகும். அருட்காப்பின் ரகசியம். அருட்காப்பு எதற்கு என்பதற்கு மகரிஷி அவர்கள் அளித்திட்ட விளக்கத்தினை ரகசியமாக உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். இப்பூ உலகில் நம்மை சுற்றியும் ஒரே புழுதிமயம், புகைமயம், தூசிமயம். அதிலும் தீபாவளி பண்டிகை நெருங்கி வருகின்றது. அட்மாஸ்பியரிக் பொல்யூஷன் அதிகமாகும் காலம் இது. அதோடு கொரோனா வைரஸ் தொற்று இரண்டாவது அலை வேகமாக பரவி வரும் காலம். அதனால் அருட்காப்பின் துணை நமக்கு மிகவும் தேவைப்படும் நெருக்கடியான காலமே இது ஆகும். பொதுவாக நாய்ஸ் பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன், புவி வெப்பம் போன்றவற்றால் நமது உடல் மனம் பாதிப்படைந்தால் என்ன செய்வோம்? ஒரு ஏர் கண்டிஷனர் ரூமுக்குள் போய் உட்கார்ந்து ரிலாக்ஸ் பண்ணுவோம். தொற்றிலிருந்து பாதுகாப்பு பெறுகின்றோம். வெளியில் ஏர் கண்டிஷன் கார் இப்போது அதிகமாகிவிட்டது. ஏசி பஸ் சென்னையில் நம்மை பாதுகாக்கிறது. கொரோனா வைரஸ் தொற்றுக்கு முகக்கவசம் போடுவது போல சமூக சமுதாய அமைப்புகளில் உள்ள சீர்கேடுகள், எதிர்மறை எண்ண அலைகளின் தாக்குதலால் ஏற்பட்டுள்ள தாட் பொல்யூஷனுக்கு நாம் விடுதலை பெற அருட்காப்பு என்கின்ற ஆன்மீக ஏசி நமக்கு மிகவும் உபயோகமாக இருக்கிறது.
மனவள கலை தத்துவங்களில் வாழ்க்கை தத்துவங்கள் பன்னிரெண்டில் குறிப்பிட்டுள்ள காப்புகள் மூணு கிட்டேருந்து நாம் பாதுகாப்பு பெறதுக்கு அருட்காப்பு மிகவும் அவசியம்ங்க. இது மனவளக்கலை அன்பர்களாகிய நமக்கு நல்லா தெரியுங்க. இந்த அருட்காப்பின் மூலமாக நாம் இயற்கை சீற்றம், வேற்றுயிர் பகை மற்றும் தற்செயல் விபத்து போன்றவற்றிலிருந்து பாதுகாப்பு பெறலாம். அப்புறம் மகரிஷி குறிப்பிட்டுள்ள மந்திரம், தந்திரம், யந்திரம் ஆகிய மூன்றும் இந்த அருட்காப்பில் எப்படி செயல்படுதல்னு பார்க்கலாங்களா? நாம் எக்ஸாம் எழுத போகிறோம்ல, ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், பெரியவங்களாயிட்டா ஒரு வீடு கட்ட போகிறோன்னு வச்சுக்கோங்க. உடனே நம்ம அம்மா என்ன செய்வாங்க? ஒரு ரூபாய் காயினை எடுத்து மஞ்சள் துணியில் முடிஞ்சு சாமிக்கிட்ட வச்சுருவாங்க. அந்த நோக்கம் நிறைவேறின உடனே அந்த காசை கோயில் உண்டியலில் போடுவாங்க. இது நிறையா வீடுகளில் நடக்கிற பழக்கம். ஏன்னா சாமிக்கிட்ட தந்திரமாக நான் உனக்கு காசு போடுறேன், நீ எனக்கு நல்லதை செய் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கடவுள்கிட்டயே ஒரு பிஸ்னஸ் ஒப்பந்தம் போட்டுருவோங்க. அதில் நமக்கு வெற்றி நிச்சயம் கிடச்சிரும். இங்கேயும் நம்ம அருட்தந்தை கொடுத்த அருட்காப்பு மந்திரத்தை மந்திரமாக உபயோகித்து தந்திரமாக இறைநிலைக்கிட்ட இருந்து பாதுகாப்பையும் உரிய வெற்றியையும் வாங்கிக்கிறோம். இங்கே தந்திரம்ங்கிறது ஒரு நல்ல ஷார்ட்கட் தாங்க, பயப்பட வேண்டாம். எந்த ஒரு சொல்லையும் அடிக்கடி உச்சரித்து கொண்டே இருக்கும்போது அது மந்திரமாக மாறிவிடும். அதே போல் அருட்காப்பு என்னும் காப்பு சொற்கள் அனைவராலும் உச்சரிக்கப்பட்டு அளப்பரிய ஆற்றல் உள்ள மந்திரமாக மாறி இயற்கையை தந்திரமாக நம் வசப்படுத்துகிறது என்பதே உண்மை ஆகும். இந்த அருட்காப்பு ஒலிக்குறிப்பு மந்திரங்கள் நம் மனதில், மூளையில், நம் உடல் செல்களில், கருமையத்தில், சுத்தவெளியில், வான்காந்தத்தில் பரவி அனைவருக்கும் ஒரு உயரிய பாதுகாப்பை வழங்குகிறது. அலை இயக்க தத்துவமாகிய மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருவுதல், ஊடாடுதல் மற்றும் வான்காந்தம் எங்கும் பரவுதல் ஆகியவை ஏற்பட்டு எங்கும் அருட்காப்பு மந்திரம் பரவி நன்மைகளை விளைவிக்கின்றது. அருட்காப்பின் சொல் சிறப்பை விளக்கமாக ஆராய்வோமா? அருட்பேராற்றல். அருட்பேராற்றல் என்பது இறைநிலையின் தன்மை ஆகும். வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் வளம் நான்கும் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வம் ஆகும். இறைநிலையே அனைத்தையும் இயக்கி வருகிறது. பிரபஞ்ச தோற்றங்கள் அனைத்திற்கும் மூல நிலையாகவும் பேராற்றலாகவும் உள்ள அனைத்து இயக்க அருட்பேராற்றலே இறைநிலை ஆகும்.
அருட்பேராற்றல் ஒரு static force, unified force, source of all forces என கூறுவர். இத்தகைய அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும், அதாவது day and night at all time, என்னை மறந்து விடாமல் எனக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என மாணிக்க வாசகர் கூறியது போல் என்னை விட்டு எப்பொழுதும் நீங்காது இருக்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திப்போமா? அதாவது காலம் என்பதற்கு அது இரவும் பகலும் இணைந்ததுதான். அப்புறம் என்ன தனியா எல்லா நேரங்களிலும் அப்படின்னு சொல்கிறாரு? நேரம்னா இரவு பகல் இரண்டும் இணைந்தது தான், அது மட்டும்தான். அப்புறம் எதுக்கு எல்லா நேரங்களிலும்னு ஒரு தனி குறிப்பு? மகரிஷி அவர்கள் எப்பவுமே எதற்கு எந்த ஒரு சொல்லுமே எக்ஸ்ட்ராவாக போட மாட்டாங்க. அவங்க கவிதைகள்லேயும் சரி தத்துவங்கள்லேயும் சரி சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வேற சொல் அந்த இடத்துல போடவே முடியாது, அவ்வளவு பொருத்தமாக இருக்கும். வார்த்தை சித்தர் நம் மகரிஷி. அப்புறம் ஏன் அப்படி எல்லா நேரங்களிலும்னு போட்டாங்க? நம்ம கொஞ்சம் அப்படியே பிரகலாதன் சரித்திரம் பார்க்கலாமா? ரண்யாட்சகன் வதம் செய்ய நரசிம்ம அவதாரம் வந்தாச்சு. அவனை வதம் செய்ய எல்லாம் அறிந்த இறைநிலை அவன் பிரம்மன் கிட்ட பே கேட்ட வரத்தை கொஞ்சம் நினச்சி பார்த்தாங்க. இரவு பகல், மனிதன் மிருகம், வீட்டுக்கு உள்ளே வெளியே, இப்படி எந்த இடத்துலையும் யாராலும் தனக்கு இறுதி காலம் வரக்கூடாது அப்படின்னு பிரம்மன் ரொம்ப கிளமராக பிரம்மன் கிட்ட இருந்து ரண்யாட்சன் வரம் வாங்கிட்டான். ஆனால் நம்ம இறைநிலையே அவனையே படைச்சவராச்சே, லூப்ஹோல் தேடினாரு அவனை அழிக்கிறதுக்காக, கண்டுபிடிச்சாரு. இரவு பகல் இரண்டும் இல்லாத அந்தி வேளை, மனிதன் மிருகன் தனியாக இல்லாமல் நரசிம்மம், உள்ளே வெளியே இல்லாமல் வாசற்படி. அதனால தான் நம்ம மகரிஷி அவர்கள் இறைநிலைக்கு எந்த ஒரு லூப் ஹோலும் கொடுக்காம நீங்கள் கட்டாயம் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தே ஆக வேண்டும் என்று ஆணித்தரமாக அருட்காப்பை எழுதிட்டாங்க. இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும், அடுத்து எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கும் இறைநிலை அனைத்திற்கும் எல்லா இடங்களிலும் அவன் இருக்கவும் எனக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று கட்டாயமாக நிச்சயமாக கூறியுள்ளார். அடுத்தது எல்லா தொழில்களிலும், அதாவது எல்லா செயல்களிலும். எனக்கு ஞாபகம் வர்றது ஒரு பாடல் தாங்க. நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, கற்பதெல்லாம் உன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உன் கண்ணிவாலே, என்னோட செயல்கள் அனைத்தும் உன்னால தான். அதனால் நான் செய்யும் அனைத்து தொழில்களிலும் நீ பாதுகாப்பு கொடுப்பது உனது கடமையாகும். உறுதுணையாகவும், அதாவது உற்ற துணையாகவும், வெறும் வழிப்போக்கனாக வராமல் என்னை நல்வழி நடத்தும் வழிகாட்டியாக, அரும் துணையாக, பாதுகாப்பாக என்னை இறைநிலை நோக்கிய பயணத்தில் நடத்தி செல்வாயாக அப்படின்னு முதல்லையே கேட்டுறோங்க. அருட்காப்போடு நான் தவமும் செய்வேன், அகத்தாய்வும் செய்வேன், உடற்பயிற்சியும் செய்வேன், எல்லா ஆன்மீக மனவளக்கலை பயிற்சியையும் செய்வேன். என்னை நல்ல வழிக்க நடத்து, நன்றாக வழிகாட்டு, பாதுகாப்பை கொடு அப்படின்னு தாங்க இந்த அருட்காப்போட ரகசியமுங்க. இந்த அருட்காப்பு மந்திர சொற்கள் வான்காந்தத்தில் பரவி அங்கு நமக்கு அருள் புரிய காத்திருக்கும் சித்தர்களின் எண்ண அலைகளில் கலந்து உரிய ஆசீர்வாதத்தோடு மீண்டும் மீண்டும் நம்மை காக்கும். இது உறுதி. இந்த அருட்காப்பினை எப்படி சொல்ல வேண்டும், சொல்ல வேண்டிய முறை என்ன பார்ப்போமா? ஒரு தடவை காஞ்சி பெரியவர் பார்க்கறதுக்கு ஒரு மாமி, தான் பல முறை தினமும் ஸ்லோகம் சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் தனது துன்பங்கள் துயரங்கள் தீரவே இல்லை என கூறி வருத்தப்பட்டாங்க. பெரியவா அவரை பார்த்து, தினமும் ஸ்லோகம் சொல்கிறேன்னு சொல்கிறீங்களே, எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டதும் மாமி ரொம்ப பெருமையாக, எனக்கு நிறைய ஸ்லோகம் மனப்பாடமாக தெரியும், என்னோடய வீட்டு வேலைகளை கை தானே செஞ்சுக்கிட்டே இருக்கும், நான் ஸ்லோகத்தை மனப்பாடமாக கடகடன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. மகான் சிரித்தபடியே, மாமி நீங்கள் இப்போது காய்கறி நறுக்கணும்னா அருவாமனை கத்திக்கிட்ட போய்த்தானே நறுக்கணும், சமைக்கணும்னா அடுப்புக்கிட்ட போகணும், அதே மாதிரி குளிக்கணும் துவைக்கணும்னா தண்ணீர்கிட்ட போகணும். அந்த மாதிரி தான் இறைவன் அருள் வேணும்னா நீங்கள் இறைவன் பக்கத்தில் போகணும். இறைவனை மனதிலே நினைச்சு ஒரு ஒருமித்த சிந்தனையோட ஸ்லோகம் சொல்லணும். உங்கள் மனசு ஒரு நிலை படணும்னா நீங்கள் ஒரு சங்கல்பம், அதாவது அருட்காப்பு போட்டுக்கணும். என் மனது அலைப்பாயாமல் இறைநிலையை நினைக்கணும், என் மனதுக்கு வலிமை கொடுங்க, வேற சிந்தனை வரக்கூடாது அப்படின்னு நினச்சி மனது ஒன்று செஞ்சிங்கன்னா உடனே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாருங்க. அந்த மாதிரி அருட்காப்பை நாம் பிற உடல் உயிருக்கு நாம் செய்கிற உதவியாக, கருணை செயலாக நினைத்து உள்ளம் உவந்து அருட்காப்பிட வேண்டும். அருட்காப்பை எப்பப்ப சொல்லணும், யார் யாருக்கு சொல்லணும்? காலை, மாலை, இரவு எல்லா நேரங்களிலேயும் எல்லா இடங்கள்லையும் சொல்லலாங்க. அருட்காப்பு ஒரு டிவைன் ப்ரொடெக்ஷன், அதோடு இது ஒரு ப்ரிவென்டிவ் ஆக்ஷன், அதாவது முன்னெச்சரிக்கை செயல் ஆகும். காலையில் எழுந்த உடனே இந்த அருட்காப்பை நமக்கு, நம் குடும்பத்தினருக்கு, நம் வீட்டை சுற்றிலும் என போடும்போது நம்ம உடனேயே இறைநிலையோட பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே வந்துடுறோம். அதாவது ஒரு சேஃப் ஜோனுக்குள்ளே வந்துடுறோங்க. இந்த நாள் இனிய நாள்னு அன்று முழுவதுமே நமக்கு செய்யும் செயல்கள் அனைத்திலும் வெற்றியும் பாதுகாப்பும் கிடைக்கும். வெளியில் சொல்கிற நம் குழந்தைங்க, கணவர் அனைவருக்கும் அருட்காப்பு இடும்போது அவர்களின் பாதுகாப்பிற்கும் செயல் முன்னேற்ற முன்னேற்றத்திற்கும் ஒரு நிச்சயமான கேரண்டி நமக்கு கிடைச்சிருதுங்க. இரவில் படுக்கும்போது இந்த அருட்காப்பை நம்மை சுற்றிலும் நம் வீட்டை சுற்றிலும் போடும்போது தூக்கத்தின் போது நமக்கோ இல்லத்திற்கோ எந்த ஒரு தீங்கும் ஏற்படாது என்பதுங்கிறது நிச்சயம்ங்க. வாகனங்களில் பயணம் செய்யும்போது இந்த காப்பு விபத்தில்லாத பாதுகாப்பான பயணத்திற்கு துணை செய்யும். பயணம் மேற்கொள்ளும் உறவினர்கள், நண்பர்கள் அவர்கள் விடை பெறும்போது அவர்களை சுற்றிலும் அருட்காப்பு போட்டு அனுப்பலாம். நலமுடன் ஊர் போய் சேருவார்கள். கூட்டுத்தவத்தின் போது அருட்காப்பு அதிக பலனை அளிக்கும். உடல் நலமற்றவர்களுக்கு அளிக்கப்படும் அருட்காப்பு ஓர் உயிர் உதவியாக அமையும். பெரியவர்களாக இருந்தால் மௌனமாக அருட்காப்பை சொல்வது நல்லது. சிறியவர்களாக இருந்தால் நேரிடையாக சொல்லி அனுப்பலாம். நன்மை தரும் பல விதங்களில் இவ்வருட்காப்பை உணர்வாளர்கள் பயன்படுத்தி நலம் பெறலாம். அருட்காப்பை நமக்கு நாமேயும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் புகழுக்காகவோ பணத்திற்காகவோ இவ் அருட்காப்பினை மற்றவர்களுக்கு அளிக்கக்கூடாது என தெளிவாக மகரிஷி அவர்கள் தெரிவித்துள்ளார். யாருக்காவது என் மூலம் நல்லது செய்ய வேண்டும் என இறைநிலை நினைத்ததால் தான் என்னை ஒரு கருவியாக்கி என் மூலம் இந்த அருட்காப்பு இடப்படுகிறது, என் மூலம் இந்த நல்லது நடக்கிறது என்ற தற்பெருமை நம் மனதில் எழாமல் இறைநிலை காக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அருட்காப்பினை அளிக்க வேண்டும். உடல் உயிருக்கு உதவியாக ஒரு கருணை செயலாக மனதினால் நினைத்து அருட்காப்பு இட வேண்டும். நம் மகரிஷி அவர்கள் அளித்திட்ட அருட்காப்பு நம் வாழ்வின் நோக்கமாம் இறைநிலையை அடைய ஒரு வழிகாட்டி ஆகும். தவத்தின் போதும் நமது அனைத்து செயல்களின் போதும் நம் கவனம் சிதறாமல் ஓர்மைத்தன்மையுடன் செயலாற்ற அருட்காப்பு ஒரு வரப்பிரசாதம் ஆகும். கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கிருஷ்ண கவசம் போல இது ஒரு வேதாத்திரிய கவசம் ஆகும். இந்த கவசம் எவ்வாறு தன் வாழ்க்கையில் செயல்பட்டது என்பதை மகரிஷி அவர்களே விளக்கியுள்ளார். ஒருமுறை மகரிஷி அவர்கள் நம் மன்ற அன்பர்களுடன் சென்னையில் காரில் பயணம் மேற்கொண்ட போது எதிரில் வந்த லாரியினால் விபத்து ஏற்படும் சூழ்நிலை உருவானது. மன்ற அன்பர்கள் அனைவரும் பயத்தில் நடுங்கி அலற மகரிஷி மட்டும் அமைதியாக இருந்துள்ளார். நல்ல வேளையாக விபத்து மயிரிழையில் காப்பாக மாறி லாரி விலகிச் சென்று விட்டது. அனைவரும் பதற்றமான மனநிலையில் மகரிஷி அவரிடம், நாங்கள் மிகவும் பயந்து விட்டோம். ஆனால் நீங்கள் மிகவும் நிதானமாக பதட்டமின்றி அமைதியாக இருந்தீர்களே, எவ்வாறு?
என கேட்க மகரிஷி அவர்கள், நான் அச்சமயம் அருட்காப்பு மந்திரத்தை உச்சரித்து கொண்டிருந்தேன். அருட்காப்பு ஒரு பாதுகாப்பு கவசம் அல்லவா, நம்மை ஆபத்திலிருந்து காத்துவிட்டது என அமைதியாக கூறியுள்ளார். மேலும் மகரிஷி அவர்கள் வெளிநாடு செல்லும் போதெல்லாம் விமான பயணத்தின் போது அருட்காப்பு சொல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்த அருட்காப்பினை ஒரு சைக்காலஜிக்கல் டானிக் எனவும் சொல்லலாம். மகரிஷி அவர்கள் வடிவமைத்துள்ள அருட்காப்பில் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் என எட்டு முறை இம் என்ற ஒலி மந்திரம் ஒலிக்கிறது. இது நம்மை எட்டு திசைகளிலும் காக்கிறது. அருட்காப்பு நமக்கு எந்த வகையில் பாதுகாப்பு அளிக்கிறது என்பதை ஒரு சிதா சிறு உதாரணம் மூலம் நாம் விளங்கிக் கொள்ளலாம். அருட்பேராற்றல், கடவுள், இயற்கை என்பது எங்கும் நிறைந்துள்ள ஒரு சக்தி ஆகும். உருவங்கள் கோடான கோடிக்குள்ளும் உள்ளும் புறமுமாய் அருவமாய் ஊரு ஊடுருவி நிறைந்து இயங்கும் நம்மை இயக்கும் சக்தி அது ஆகும். அது நம்மை வழிநடத்தி செல்வதை குரங்குக்கும் குரங்கு குட்டியுடன் இடையே உள்ள பிணைப்பை போல நாம் உணரலாம். இறைநிலை நம்மை அன்பால் இறுக பற்றி கொள்ளும் குரங்கு குட்டியை பாதுகாக்கும் அன்னை போல பாதுகாக்கிறது. அதாவது குரங்கு குட்டி தான் இறைநிலையை இறுக பற்றி கொள்ள வேண்டும். ஆனால் நாம் அருட்காப்பு மந்திரத்தை பிரயோகிக்க ஆரம்பித்தால் கங்காருவும் அதன் குட்டியும் போன்ற பாதுகாப்பு நிலைக்கு நாம் வந்து விடுவோம். இந்த அருட்காப்பு மந்திரம் நம்மை சுற்றி ஒரு அரிய பாதுகாப்பு வளையத்தை வளையத்தை சுழல விட்டுவிடும். விழுந்து விடுவோமோ என்ற பயத்துடன் அன்னையை இறுக பிடித்த குரங்கு குட்டியின் நிலை மாறி கங்காருவின் வயிற்றுப்பைக்குள் சுகமாக கவலையின்றி வாழும் கங்காரு குட்டி போல் இறைநிலையின் பாதுகாப்பு கவசத்திற்குள் நம் வாழ்க்கை பயணம் தொடரும். நமது உலக சமாதான தந்தை மகரிஷி அவர்கள் அருட்காப்பை பயன்படுத்தி உலகையே அமைதி பூங்காவாக மாற்றலாம் என்று கூறியுள்ளார். அவரது விருப்பத்தை சிந்திப்போமா? இந்த அருட்காப்பு பழக்கம் நகரம், நாடு எனத் தொடங்கி முடிவில் உலகமே அருட்காப்பு பெற்று அமைதி உலகமாக மாற வேண்டும் என நான் விரும்புகிறேன் என்று கூறியுள்ளார். அவரது விருப்பம் விரைவில் நிறைவேற இறையருளும் குறை குருவருளும் துணை புரியட்டும். மகரிஷி அவர்கள் நமக்கு அளித்துள்ள நல்வரமாகிய அருட்காப்பை ஆழ்ந்து நோக்கினால் அதில் இறைநிலையின் தன்மைகள் மூன்றும் இணைந்து இருப்பதை உணர முடியும். இறைநிலையின் தன்மைகள் மூன்று. அவை உள்ளதை உணர்தல், நல்லதை செய்தல், அல்லதை விடுதல். எங்கும் உள்ளதாக இயக்குகின்ற நிலை இருக்கின்ற நிலையை உணர்த்துவதால் அருட்காப்பினால் உள்ளதை உணர்கிறோம். எங்கும் உள்ளதாகிய இறைநிலையை உணர்த்துவதால் அருட்காப்பில் உள்ளதை உணர்கிறோம்.
அருட்காப்பின் பலனால் நல்லதே நிகழ்கிறது, நல்லதையே செய்கின்றோம். நல்ல எண்ணங்களின் விளைவாக நல்லவையே நடக்கின்றது. என்றும் நல்ல எண்ணங்களே எண்ணுவதால் அல்லவை தேய்கின்றன. நம் மனதில் இருந்த மாயைகள், மாசுக்கள், குற்றங்கள் ஆகிய அல்லவைகள் விடுபடுகின்றன. இதய மலர்களுக்கு என மகரிஷி அவர்கள் எழுதும் கட்டுரை ஒன்றில் அருட்காப்பு ஒரு பாதுகாப்பு வளையம் என தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். அருட்காப்பை தவ நேரங்களில் மட்டுமல்லாது வேண்டும் நேரமெல்லாம், அதாவது தேவைப்படும் நேரமெல்லாம் நினைத்து கொள்ளுங்கள். மன தூய்மை, வினை தூய்மை சித்தியாகும், வாழ்வு வளம் பெறும், நிறைவான அமைதி கிடைக்கும், எங்கும் இனிமை பெருகிக்கொண்டே இருக்கும். அருட்காப்பு எண்ணத்தில் வந்து கொண்டே இருக்கும். அதனால் வலிவு, மனத்துணிவு, மனதில் அன்பு, நிறைவு ஏற்படும். அருட்பேராற்றலும் எனும் காந்த ஆற்றல் பாதுகாப்பு வளையமாக அமையும். எந்த நோக்கத்தோடு நாம் காப்பு கொடுக்கின்றோமோ அதற்கேற்ற பயன் விளையும். எடுத்த காரியத்தில் முயற்சியையும் வெற்றியையும் அது கூட்டுவிக்கும் என நமக்கு அருள்வாக்கு அளித்துள்ளார். மேலும் பஞ்சபூத நவகிரக தவத்தின் போதும் பஞ்சபூதங்களின் மீது அருட்காப்பு சொல்லி நலம் பெற நமக்கு வழிகாட்டியுள்ளார். நிலம் என்ற மண்ணாலும் நீரினாலும் நெருப்பினாலும் காற்றினாலும் விண்ணாலும் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழிலிலும் காப்பு பெறுகின்றோம். அருட்காப்பால் பஞ்சபூதங்களிலிருந்து நமக்கு நன்மைகள் விளைகின்றன. இறைவெளியே அருளரசாய் எங்கும் நிறைந்துள்ளது என்று காட்டி, மேலும் அருட்காப்பே அருள் அமுதமாய் எங்கும் எப்போதும் நமக்கு நல்வாழ்வு தரும், நல் பாதுகாப்பு தரும் என்பதால் வேதாத்திரிய அற்புத விளக்காம் அருட்காப்பை நமக்கு அளித்திட்ட குருபிரானின் கருணையை எண்ணி அவரை வாழ்த்தி வணங்குவோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம் ஆக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை, என்றென்றும் அருட்காப்பே துணை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.